Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு அட்சய திருதியை அன்று நாம் வழிபட வேண்டிய தெய்வங்களும் மற்றும் மந்திரங்களும் அவற்றின் பலன்களையும் பற்றி பார்க்கலாம். அட்சய திருதியை அன்று மந்திர ஜெபம் செய்வது பல மடங்கு பலன்களை தரும். ஆனால் இந்த நாளில் எந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலில் ஆன்மீக தகவல்கள் மட்டும் அல்லாமல் விதவிதமான சட்னி வகைகள், கிரேவி வகைகள், பொரியல்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
அட்சய திருதியை அன்று விஷ்ணு பகவானை வழிபடுவது சிறப்பு. அன்றைய நாள் சொல்ல வேண்டிய மந்திரம் விஷ்ணு சரஸ்கர நாமம். இது விஷ்ணுவின் 1000 நாமங்களை கொண்ட ஒரு மந்திரம். இதை சொல்வதால் விஷ்ணுவின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். விஷ்ணுவை வணங்குவது செல்வம் மற்றும் மகிழ்ச்சியை கொடுக்கும். மேலும் அட்சய திருதியை அன்று லட்சுமி காயத்ரி மந்திரம் சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக என்ற மந்திரத்தை சொல்வதால் லட்சுமியின் அருள் கிடைக்கும், செல்வம் பெருகும். லட்சுமி தேவியை வணங்குவது பணம் மற்றும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக அட்சய திருதியை அன்று குபேர பகவானை வணங்கலாம். குபேர பகவானை வணங்கும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஸ்ரீம் குபேராய நமக என்ற மந்திரத்தை சொல்வதால் குபேரனின் அருள் கிடைக்கும், பணம் சேரும். அட்சய திருதியை அன்று நாம் விநாயகர் பெருமானையும் வழிபடலாம். அப்படி வழிபடும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை சொல்வதால் விநாயகரின் அருள் கிடைக்கும், தடைகள் நீங்கும். இந்த மந்திரங்களை சொல்வதன் மூலம் அட்சய திருதியை அன்று நல்ல பலன்களை பெறலாம். மேலும் சிவபெருமானையும் வழிபடலாம். அப்படி வழிபடும் போது ஓம் நமச்சிவாய நமக என்ற மந்திரத்தை கூறலாம். மன அமைதியை கொடுப்பார். அட்சய திருதியை அன்று இந்த பதிவில் கூறியவாறு கடவுள்களை வணங்கி நாம் வாழ்வில் வளம் பெறலாம்.